ஆசாஸ்தே சுப்ரஜா
சுப்ரஜாஸ்துமாசாஸ்தே சஜாதவனஸ்யாமாசாஸ்தே.
உத்தரான் தேவயத்யாமாசாஸ்தே.
பூயோ ஹவிஷ்கரணமாசாஸ்தே.
ధామాసాస్తే.
விஸ்வபிரியமாசாஸ்தே.
ததர்த்தியாதே.
தஸ்மை தேவார.
தென்காசி விஸ்வநாத பெருமானுக்கு மிக சிறப்பான முறையிலே நடைபெற இருக்கின்ற இந்த திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவை பக்தகோடி பெருமக்களோடு முப்பத்து முக்கோடி தேவர்களும் தரிசனம் செய்து மகிழ்கின்றனர். காலத்திலே எல்லாருக்கும் எல்லா இடங்களிலும் கும்பாபிஷேகம் செய்ய வேண்டுமாய் வேண்டி மகிழ்கின்றோம்.
முதலாவதாக ராஜகோபுரத்தில் மகா கும்பாபிஷேகம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி.
ராஜகோபுரத்தில் மகா கும்பாபிஷேகம். எல்லாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
தென்காசி காசி விஸ்வநாதருக்கு, உலகம்மை தாயாருக்கு, செண்பகப்பொழில் நாதனுக்கு, திருப்பலியூர் ஆண்டவனுக்கு, தென்காசி பாலமுருகனுக்கு.
போற்றி. நம பார்வதி பதவே. ஹர நம பார்வதி பதவே.
ஓம் நம சிவாய, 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 ஓம் நம சிவாய.
தென்னாடுடைய போற்றி. நமச்சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் நமச்சிவாய. ஓம் நம சிவாய. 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 ஓம் நம சிவாய.
மூலஸ்தான விமானத்திலே திருக்குட நன்னீராட்டு பெருவிழா நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. பக்தகோடி பெருமக்கள் எல்லோருக்கும் காசி விஸ்வநாதருடைய கருணை பரிபூர்ணமாக துணை புரிய பிரார்த்தனை செய்வோம். தென்னாடுடைய சிவனே போற்றி,
எல்லாத்தவர்க்கும் இறைவா போற்றி.
காவாய் கனகத்திரளே போற்றி.
கைலை மலையானே போற்றி போற்றி.
தென்காசி நாதனுக்கு, தென்காசி விஸ்வநாத பெருமானுக்கு, காசி விஸ்வநாத பெருமானுக்கு.
அரோகரா.